வணக்கம்.
முத்தமழை இங்கு கொட்டி தீரா.
முல்லை இரவுகள் பத்தி எரியா.
சமீபத்தில் தக் லைஃப் படம் பார்த்தப்ப
நீயா நானா?
அந்த படத்தினுடைய ஆடியோ வெளியிட்டப்ப மேடையில் சின்மயி பாடின முத்தமழை இங்கு கொட்டி தீர்க்காதோங்கிற பாட்டு
முத்தமழை இங்கு கொட்டி தீராதோ.
எல்லாரையும் ஈர்த்ததோடு மட்டுமில்ல, அதனுடைய மூல வடிவத்தை படத்தில் வந்து தி அப்படிங்கிற அவங்க பாடியிருக்கிறாங்க, பாடகி தி பாடியிருக்காங்க.
முத்தமழை இங்கு கொட்டி தீராதோ.
இந்த பாட்டு அத்தனை பேரையும் ஈர்த்ததுங்கிறது மட்டும் இல்லை, இது படத்தில் இல்லைங்கிறது தான் பெரிய ஒரு வேதனையாகவும் இருந்தது.
பாட்டை மிஸ் பண்ணிட்டோம் ப்ரோ. அந்த பாட்டு வரல.
இது எப்படி இந்த படத்துல இல்லாம போச்சு அப்படிங்கிற அளவுக்கு. இத்தனைக்கும் இந்த பாட்டு பாடுறப்ப முன்னாடி உட்காந்து கலைஞானி அவர்கள் உட்கார்ந்து ரசிச்சுட்டு இருக்காரு, அமைதியா உட்கார்ந்துருக்காரு ஏஆர் ரஹ்மான், அதே போல டைரக்டர் உட்கார்ந்துருக்காரு, எல்லாரும் ரசிக்கிறாங்க. இந்த பாட்டு இவ்வளவு நல்ல பாட்டா இருக்கே, ஏன் படத்துல வரல? அதை அப்புறம் பார்த்துக்கலாம். சரி, இந்த பாட்டை எழுதினவர் யாரு அப்படின்னா, இந்த பாட்டை கேட்டுட்டு நான் 2 நாளா தேடி இந்த கவிஞர் கண்டுபிடிச்சேன். எப்படி அப்படின்னா, சிவா ஆனந்த் இவர் பேரு. இவர் நம்ம சிவகங்கைக்காரரு.
Once upon a time.
அதுவே நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. நான் தானே நம்ம பக்கத்தால் தானே இப்படி பாட்டு எழுத முடியும் அப்படின்னு ஒரு பெருமிதம் வேற. இவர் அங்க மானாமதுரையில தான் ஓவிசி பள்ளியில படிச்சுட்டு, நீங்க ஐயா அந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கிறீங்க, நான் அங்க படிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கு பிறகு பிட்ஸ் பிலானில போய் பிஇ முடிக்கிறார். அதுக்கு பிறகு புளோரிடால போய் திரைப்படம் தொடர்பா படிக்கிறார். இப்படி தன்னை வந்து தன்னுடைய கல்வியால வளர்த்துக்கிட்டே வந்த இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, பிறகு லண்டன்லையும் டிரினிடாட்ல படிச்சுட்டு தமிழ் திரையுலகுக்கு வர்றாரு. வந்த இவர் மணிரத்னம் அவர்களுடைய ரோஜா படம் பார்த்துட்டு அவருக்கு கடிதம் எழுதி அவர்கிட்ட உதவியாளரை வந்து சேர வர்றாரு. அப்படி அவர் உதவியாளராக சேர்ந்த பிறகு இந்த தில்சேங்கிற படம் உயிரேன்னு தமிழ்ல வந்தது, அந்த படத்துக்கான இதுல கூட இருக்காரு. அதே போல மணிரத்னம் படத்துல பல படங்களுக்கு உதவி இயக்குனராகவும் தயாரிப்பு நிர்வாகியாகவும் இருக்காரு. இவர் ஆச்சரியம் என்னன்னா, இந்த கவிஞர் ஒரு திரைப்படத்துக்கு இயக்கியிருக்காரு, தெலுங்கு படம் ஒண்ணு. பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. நமக்கே ஆச்சரியமா இருக்குது. பொன்னியின் செல்வன் நடிச்சிருக்காரு, செக்கச்சி வந்த வானத்துல நடிச்சிருக்காரு, ஓகே கண்மணிலையும் நடிச்சிருக்காரு. இப்ப நடிகர், பாடலாசிரியர், தயாரிப்பு நிர்வாகி, நிறைய பட்டங்கள் வாங்கினவர். இவரோடு நான் போன்ல பேசின போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது எனக்கு. இது எல்லாத்துக்கும் மேல என்னன்னா, இந்த பாட்டு என்னை ஏன் ஈர்த்ததுங்கிறத நான் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். சின்மயினுடைய குரலாக இருந்தாலும் சரி, தீயினுடைய குரலாக இருந்தாலும் சரி, எது ஈர்த்தது அப்படின்னு பார்த்தா, அந்த தீயினுடைய குரல்ல அது ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அந்த வரிகள் அவ்வளவு அருமையா புரிஞ்சது.
கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன்
அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நிறைய கமகங்களை போட்டு அப்படியே மயக்கினாங்க நேரடியாக பாடுற போது. சரி, இந்த பாட்டு என்ன, ஏன் ஈர்க்க காரணம் என்ன அப்படின்னா, முதல் வரியே பாருங்க. முத்தமழை இங்கு கொட்டி தீர்க்காதோ, முல்லை இரவுகள் பற்றி எரியாதோ.
முல்லை இரவுகள் பத்தி எரியாதோ.
இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், ஏங்க இந்த பாட்டுக்கெல்லாம் போயிட்டு நீங்க வந்து விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லி. அதுக்காக இல்லைங்க. என்ன அப்படின்னா, மழை பெய்கிறது என்பது நீர், பற்றி எரிகிறது என்பது நெருப்பு. நீரும் நெருப்புங்கிற விஷயத்த ஒரு போற போக்குல சர்வசாதாரணமா சொல்றது. இது எப்ப ஏற்படும்? விரகதாபத்தில், காதலில் தான் இது ஏற்படும். நீரும் நெருப்பும் பத்தி சொல்றது. இந்த பாட்டோட முதல் வரி தான் அப்படியே ரொம்ப ஈர்த்தது என்னைய. காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
அதே போல பின்னாடி இருக்கக்கூடிய கோரஸ் எல்லாருமாக சேர்ந்து பம்பாய் படத்துல கண்ணாளனே பாட்டுக்கு பிறகு இந்த பாட்டுல அப்படியான ஒரு இந்துஸ்தானி வெட்டு நம்மளை ஈர்க்குது. இது என்ன ராகம்னு பல பேர்கிட்ட கேட்டேன். காமவர்தினின்னு சில பேர் சொன்னாங்க. ஆனா எங்க இசையாசிரியர் சிவபிரகாசன் சொல்ற போது, இல்ல காமவர்தினியில வந்து ஒரு மத்தியமம் தான் வரும், இதுல ரெண்டு மத்தியமம் வருது. பிரதிமத்தியமம் சுத்த மத்தியமம் ரெண்டு வர்றதுனால இது வந்து பசந்த் பஹாரி அப்படிங்கிற ராகத்தை சேர்ந்ததுன்னு அவர் சொன்னார். சரி, இது என்ன ராகமோ அதை கேட்டுக்கலாம். எல்லாவற்றையும் காட்டிலும் இதுல காதலன் பாட காதலி பாடன்னு வர்ற போது ஒரு வரி ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுங்க. எப்படி அப்படின்னா, அவ காதலி சொல்றா, காலம் யாவும் நீதானே,
அந்த காலன் வந்தால் வெல்வேனே.
யாரு எமனையே நான் கொல்றதுக்கு தயாரா இருக்கேன் அப்படிங்கிறா. காதல் வந்தாலும் போனாலும் பெண்ணென்ன செய்வாயோ சொல் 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 அப்படின்னு பாட்டு முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுல கோரஸை ரசிக்கிறதா, குரல்களை ரசிக்கிறதா, அல்லது இசையை சொல்றதா, ஸ்வரங்களை நம்ம பார்க்கறதா, என்ன ஆச்சரியம்னா இது படமாக்கப்பட்டிருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். இதுல எனக்கு பிடிச்ச விஷயமே என்னன்னா, ரஹ்மான் வந்து இயக்கிட்டு அப்படி உட்கார்ந்துருக்காருங்க புன்னகையோட. எத்தனை ஆர்டிஸ்ட் இதுல இருக்காங்க தெரியுங்களா? எத்தனை பேர் பாடுறாங்க, எத்தனை பேருடைய குரல் இதுல இருக்கு, எத்தனை புதுமுகங்கள் வர்றாங்க. இது இப்ப இதை பாக்குறப்ப ஏன் மகிழ்ச்சி நான் சொல்றேன் தெரியுமா? வர வர கவிஞர்களே இல்லாம போயிட்டாங்களோங்க பயங்கிற அளவுல கதாநாயகனே எழுதுறாரு, கதாநாயகனே பாடுறாரு, கதாநாயகனே நடிச்சிடுறாரு. நம்ம என்ன செய்யறது?
இந்த படத்துல அவரே ஹீரோவாவும் நடிச்சு ஹீரோயினாவும் நடிச்சு டைரக்டரும் பண்ணிருக்காரு.
அதே போல இசையமைப்பாளரே பாடிடுறாரு, இசையமைப்பாளரே நடிச்சிடுறாரு, அவரே ஆடிடுறாரு. எதுவும் நம்ம ஒன்றும் சொல்ல முடியல. இவங்க இது ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கட்டும், ஆனாலும் கூட எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தா தானேங்க நல்லது.
Mess lighting.
போயிட்டே இருக்குது. மற்றும் 64 கலைகளும் ஸ்ரீரங்கம் சிவகுமார்.
இப்போ அந்த காலத்தில் இலங்கை வானொலியில் மலர்ந்தும் மலராதவைன்னு ஒரு நிகழ்ச்சி உண்டு. பாட்டு வந்திருக்குங்க, ஹிட் ஆகிருக்கும், படத்தில் இருக்காது. இப்போ உதாரணமாக கிழக்கே போகிற ரயில்னு ஒரு படம், அதில் சிற்பி என்ற ஒரு கவிஞர் இன்னைக்கு இருக்கார் நம்மகிட்ட, புதுக்கவிக்காரர்கள்ல முக்கியமானவர், வானம்பாடி கவிஞர்கள்ல முக்கியமான சிற்பி. அவர் எழுதின ஒரு பாட்டு என்ன தெரியுமா? அவர் சினிமாவுக்கு பாட்டு எழுதினாருன்னு ரொம்ப பேருக்கு தெரியாது. மலர்களே நாதஸ்வரங்கள்னு ஒரு அருமையான பாட்டு, அடிக்கடி சிலோன் வானொலியில் நான் கேட்டிருக்கேன். ஆனால் அது படத்தில் கிடையாது. பாரதி ராஜா அந்த பாட்டை தூக்கிட்டாரு. அதுக்கு பிறகு சிற்பி பாட்டு எழுதவே வரல, அது வேற விஷயம். இதே போல் சில பாட்டை சேர்த்து படத்தில் ஓட வச்சுருக்காங்க. உதாரணமாக வசந்த மாளிகையில் 1000 பாட்டு இருந்தாலும், அதே மாதிரி சிவகாமியின் சபதத்தில் 1000 பாட்டு இருந்தாலும் சில பாட்டை சேர்த்து அதை ஓட வச்சாங்க. அடியம்மா ராசாத்தி சங்கதி என்ன, நீ அப்படியே நின்றுட்டு இருந்தா எங்கதி என்ன அப்படின்னு அந்த பாட்டு வரும். அந்த பாட்டை சேர்த்து படத்தில் இன்னும் கொஞ்சம் ஹிட் கொடுத்தாங்க.
அடியம்மா ராஜாத்தி சங்கதி என்ன?
இது மாதிரி பல படங்களில் வந்து பாட்டு சேர்க்காம விட்டு பிறகு சேர்த்து ஓட வச்சதெல்லாம் இருக்குது, நம்ம பார்த்துருக்குறோம். இப்போவும் கூட நீங்கள் கேட்டு பாருங்க, பல அருமையான பாடல்கள் திரைப்படங்களில் வராமல் போயிடுச்சுங்கிறது ஏக்கம்தான். இந்த ஏக்கம் டக் லைஃப்லேயும் நமக்கு வந்திருக்குது. ஒருவேளை பின்னாடி எல்லாருடைய வேண்டுதலால் இந்த படத்தில் இந்த பாட்டை சேர்த்து கொண்டு வந்துட்டாங்கன்னா இன்னொரு தடவை கூட போய் பார்த்துட்டு வந்துடுவோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
வணக்கம். ஜி ஞானசம்பந்தன் யூடியூப் சேனல் பாருங்கள். உங்களை தேடியே உங்கள் வீட்டுக்கு வருது. கேட்காம ஒரு விஷயம் உங்களை தேடி வருது பாருங்கள், அதை பிடிச்சி வச்சுக்கோங்க.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.